முப்பத்தி இரண்டாயிரம் டன் வெடிமருந்துகள் பயன்பாடு. இஸ்ரேல் இடித்த வீடுகள், தகர்த்த அடிப்படை கட்டமைப்புகளின் மதிப்பு மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் கோடி ரூபாய். ஹமாஸை ஒழிப்பதற்கான போர் என்று கூறி முழு முற்றுகையை அறிவித்த இஸ்ரேல் இதுவரை பத்தாயிரத்து எட்நூற்று பன்னிரண்டு பேரை குண்டு வீசி கொன்றுள்ளது. இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் குண்டுவீச்சில் தீக்காயம் அடைந்து சிகிச்சையின்றி அவர்களின் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து வருகிறது. மருத்துவமனைகள் தகர்க்கப்பட்டு வருகின்றன. மருந்துகள் தட்டுப்பாடு நிலவுகிறது. சர்க்கரை, வினிகர் பயன்படுத்தி காயங்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் காசாவில் உள்ள ஐம்பது சதவீத ஹவுசிங் யூனிட்டுகளை இஸ்ரேல் குண்டுவீசி அழித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் நாற்பதாயிரம் வீடுகள் முற்றிலுமாக குண்டுவீசி தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. இதற்காக முப்பத்தி இரண்டாயிரம் டன், அதாவது சுமார் மூன்று கோடி கிலோ வெடிமருந்துகளை இஸ்ரேல் பயன்படுத்தியுள்ளது. தகர்க்கப்பட்ட வீடுகளால் ஏற்பட்ட இழப்பீடு மற்றும் சுமார் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள், இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஆகும். இதேபோன்று இஸ்ரேலால் தகர்க்கப்பட்ட அடிப்படை கட்டமைப்பு வசதிகளின் மதிப்பும் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள். மனித உயிரிழப்புகள், காயங்கள், தனிநபர் வருவாய் இழப்பு, நிர்வாகத்தின் பொருளாதார இழப்புகள் மட்டுமின்றி வீட்டு வசதி மற்றும் அடிப்படை கட்டமைப்பு வசதி இழப்புகள் மட்டும் சுமார் மூன்று லட்சத்து ஐம்பது கோடி ரூபாய் இழப்புகளை காசா சந்தித்துள்ளது.